ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் கஸ்டமர் பிக்கப் பண்ணிவிட்டு எங்கே போனால் ஆந்திரா பிரதேசத்தில் இருக்கிற தடைக்கு நாங்கள் வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த தடை, இங்கே அருவி தண்ணி கொட்டும். இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா ஜனங்கள்லாம் இங்கே தான் வந்து குளிச்சு கூத்து கும்மால் அடிப்பாங்க. அதுக்காக தான் இங்கே ஜனங்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சேரில் காட்டுறேன். ஏன் காட்டுறேன்னா இது மரத்தை போல் செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். இதுதான் அந்த தடாவோட இங்கே எழுதிருக்கு, அதை நீங்கள் படிச்சிக்கிங்க. அவ்வளோதான்.
இது தடான்ற ஊர் பக்கம் வந்தேன். இங்கே பார்த்தா பெரிய காடு. இந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அருவி மாதிரி தண்ணி கொட்டுமா, அதான் பார்க்க வந்துக்கிறாங்க. நானும் வந்திருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த மலை அப்படியே தெரியுது சூப்பராக. ரோடெல்லாம் பெரிய கல்லு கல்லாக இருக்குது. எவ்வளோ தூரம் நானும் வந்துட்டேன்.
ஒரு வழியாக நம்ம இந்த குளியல் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். மக்கள்லாம் கூத்து கும்மி அடிச்சு நிற்கிறாங்க தண்ணியில். சம்மர் டைமில் அடிக்கிற வெயிலில் பார்த்தோன்னா எவ்வளோ ஜனங்க இருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு உள்ளே வரும்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபா வாங்கிக்குவாங்க. பைக்கில் வர்ற மாதிரினா பைக்குக்கு 50 ரூபா வாங்கிக்குவாங்க. அதே நீங்கள் காரில் வர மாதிரி இருந்தால் காரில் 300 ரூபாய் வாங்கிக்குவாங்க. அப்போ தனி ஆளுக்கு 50 ரூபா வாங்கிக்குவாங்க. அவ்வளோதான் மக்களே. செம்ம ஜாலியாக லூட் அடிக்கலாம், கும்மி அடிக்கலாம் மக்களே.
அவரை காப்பாற்றுறதுக்கே பெரிய மேட்டராக இருக்கு.
அது மிதக்குதுடா.
உள்ளே போச்சு இப்போ ஃபோனு.
ஏய், தனியாச்சு தனியா வந்துச்சா? நீ தான் சர்வீஸ் காசு கொடுக்கணும்.
இல்லை, தண்ணி தெளிச்சா ஒன்றும் ஆகாது, உள்ளே போனால் தான் மேட்ரு ஆகிடும்.
இல்ல இல்ல, பிரச்சனை இல்ல. அது பிரச்சனை இல்ல. அந்த ஆப்ல வச்சு க்ளீன் பண்ணி
ம்
ப்ரோ, நீங்க அப்படியே அந்த சைடு போயிடுங்க.
பார்த்து
அவுட் ஆஃப் கவரேஜ்ல வச்சுக்கோங்க. அதனால அவன் தனியா எடுத்துருவான். ஸ்டாப் பண்ணி.
என்ன பண்ணுன்னு தெரியல.
ஏதோ ஒண்ணு பண்றேன்.
இதை பண்ணு ப்ரோ, இதை பண்ணுமா.
என்ன பண்ணுங்க? இல்ல, இதுவா தடா.
இது எந்த ஏரியா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தா இப்போ தடாய்க்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா எல்லாரும் சுற்றி பார்த்துட்டோம். இந்த இடம் தண்ணி பார்த்தா கூலிங்காக இருக்குது. நம்ம ஊரில் ஆறு ஏரி இருக்கிற மாதிரி தண்ணி இருக்குது. ஒரு பெரிய மேட்டர் இல்லை, வித்தியாசம் இல்லை. அதுதான் சூப்பர் மக்களே. ஓகே, thank you bro.
இந்த ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். இங்கே போய் சாப்பிட போயிருந்தோம். கேட்டாங்க என்ன வந்துட்டு, நான் சொன்னேன் சிக்கன் ரைஸ் கொடுங்கன்னு சொன்னேன். ஆனால் அதான் இருந்துச்சு. சரி ஓகே சொல்லிட்டு ஆர்டர் பண்ணேன். வந்துச்சு. வெள்ளை வெள்ளையே இருந்துச்சு, சோறு சோறாக இருந்துச்சு. ஒன்றும் புரியல. சிக்கன் ரைஸ் என்ன மசாலா கிசாலா போட்டிருப்பாங்களே, ஒன்றும் இல்லையே பார்த்தேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தா நல்லா இல்லை. சரி ஓகே, இந்த சாஸு கீசு இருந்துச்சு, இதெல்லாம் ஊற்றி அடித்து பார்த்தா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆமாம் மக்களே, பார்க்குறது தான் பெரிய ஹோட்டல். ஆனால் எனக்கு எதுவும் செட் ஆக மாட்டேங்குது மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே. Thank you மக்களே.
இதே போல் சில ட்ராவல்ஸ் ட்ராவல் பண்ணி வருவாங்க, கெஸ்ட்டு வருவாங்க. அவங்க எங்கே போகிறதும் போவாங்க. போகிற இடத்த இது போல் ஒரு வீடியோ எடுத்து சின்னதாக போடுவேன். ஏன்னா நான் பெரிய யூடியூபர்லாம் கிடையாது. சும்மா பார்க்குற இடத்த பின்காலத்துக்கு நானே பார்ப்பேன் ஜாலியாக உட்காந்துட்டு. அதுக்காக தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். இங்கே வர்றவங்க வந்து வாங்க. சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் தான் வருது. வாங்க, ஒரு கால் டேக்ஸியோ பைக்கோ ஆட்டோ பிடிச்சிட்டு வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் மக்களே. ஓகே மக்களே, நன்றி, டாட்டா.